கொசஸ்தலைஆற்றில்வெளியேறும் தண்ணீர்குடியிருப்புபகுதிக்குள்புகுந்து வீடுகளைசுற்றிதேங்கிநிற்பதால் வீட்டை விட்டு வெளியே செல்ல முடியாமல் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருவதால் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு புகார் மனு அளித்ததால் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் மணலி புதுநகர் அடுத்த விச்சூர் முதல்நிலை ஊராட்சிக்கு உட்பட்ட ஒன்பதாவது வார்டு பகுதியில் எழில் நகர், மூகாம்பிகை நகர், தாமஸ் நகர் மற்றும் ஐ ஜே புரம் உள்ளிட்ட நகர் பகுதிகளில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் பூண்டி நீர்த்தேக்கத்தில் இருந்து கொசஸ்தலை ஆற்றில் வெளியேறும் உபரி நீர் இந்த நகர் பகுதிக்குள் புகுந்து விடுவதால் வீடுகள் சுற்றிலும் தண்ணீர் சூழ்ந்து விடுவதால் வீட்டை விட்டு வெளியே செல்ல முடியாமல் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுவதாகவும், இதனால் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்கள் மற்றும் வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் எல்லாம் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருவதாகவும், அவசர கால தேவையான மருத்துவமனைக்கு கூட செல்ல முடியாத நிலை ஏற்பட்டு வருவதாகவும், இது சம்பந்தமாக அதிகாரிகள் எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்காததால் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அப்பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மனு அளித்ததால் பெரும் பரபரப்பு ஏற்ப.